தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடத்துறதுக்காக இடம் கொடுத்த விவசாயிகளை நேர்ல வர வச்சு தளபதி நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த ஒரு விவசாயி திமுகவை பத்தி சொன்ன ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு கடந்த மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில இருக்க பி சாலையில மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. சோ அந்த மாநாட்டுக்கு இடம் கொடுத்த விவசாயிகளுக்கு சென்னை பனையூர்ல இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட அலுவலகத்துல வச்சு தளபதி விருந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த விவசாயிகளும் பாத்தீங்கன்னா தளபதிக்கு ஏராளமான பரிசு பொருட்களையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லார் கூடயும் சேர்ந்து தளபதி போட்டோ எடுத்துக்கிட்டாரு. சோ தளபதியோட இந்த ஒரு செயல் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விவசாயி மீடியாக்கு பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அதே இடத்துல திமுகவோட ஒரு மாநாடு நடந்தது. ஆனா இடம் கொடுத்ததுக்காக எந்த ஒரு விவசாயிக்குமே ஒரு ரூபா கூட அவங்க கொடுக்கல. எங்க ஊர் எம்எல்ஏ கூட எங்களை மதிக்கல. ஆனா விஜய் இடம் கொடுத்ததுக்கு பணமும் கொடுத்து எங்களை நேர்ல வர வச்சு விருந்தும் கொடுத்து மரியாதை செலுத்திருக்காரு. சோ ஒரு விவசாயி இப்படி பேசின ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சில திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதவி செஞ்ச மக்களை தேடி போய் பார்க்காம நீங்க இருக்க இடத்துக்கு அவங்கள வர வச்சு சோறு போட்டு நன்றி தெரிவிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நாடகம். இந்த அதுப்பு கொழுப்பு திமிருக்கு ஒரு தொகுதியில கூட நீங்க டெபாசிட் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தளபதி தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன்டா இடம் கொடுத்த விவசாயிகளை ஏமாத்தாம ஃபர்ஸ்ட் வாடகையை கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.